அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா இணை வைப்பாளர்களால் மக்கா நகரிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹுக்காகவே இருக்கின்றோம், நாம் அவனிடமே திரும்ப இருக்கிறோம். மக்கா இணை வைப்போர் தம் நபியை மக்கா நகரிலிருந்து வெளியேற்றிவிட்டனர், நிச்சயமாக அவர்கள் அழிந்தே தீருவார்கள் என்று கூறினார்கள். அப்போது போர் தொடுக்கப்பட்டோர் அநீதிக்கு ஆட்பட்ட காரணத்தால் அவர்களை எதிர்த்து போர் புரிய அனுமதி அளிக்கப்பட்டுவிட்டது. நிச்சயமாக அல்லாஹ் இவர்களுக்கு உதவி புரிய பேராற்றல் உடையவன் எனும் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் அருளப்பெற்றது. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் விரைவில் போர் மூலம் என அறிந்து கொண்டேன் என கூறினார்கள். இந்த வசனம்தான் அறப்போர் குறித்து அருளப்பெற்ற முதல் வசனமாகும். சுனன் நசாயி மூவாயிரத்து முப்பத்தி ஐந்து.